Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நாம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்காக சால மீன் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு தலை இதெல்லாம் வந்து குடல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு மசாலா வந்து நம்ம வறுக்க போகிறோம். வறுத்து அரைச்சி தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். ஸோ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஜீரகம் என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அதே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுட்டு இருக்கிற டைமில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல மிளகா வத்தல் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்பயும் சொல்கிறது தான், கருகி விடாமல் உங்களுக்கு நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா ஒரு வாசனையாக உங்களுக்கு இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேங்காய் வந்து சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் பால் சில பேர் வந்து விடுவாங்க. நம்ம இன்னைக்கு தேங்காய் சேர்த்து தான் வைக்கிறோம். ஸோ அதனால் தேங்காவையும் லைட்டாக அந்த மாதிரி நான் வறுத்துக்க போகிறேன். நீங்கள் தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தேங்காவே யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் தேங்காய் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறனால நான் எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் சேர்த்துப்பேன். இப்போ தேங்காவை லைட்டாக வறுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து அதிகமாக வேண்டாம், ஒரு பத்த தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதை வ வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வறுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு பத்து பூண்டு பல் வந்து சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது, சின்ன வெங்காயம் இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தோட கலர் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மாறி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதையும் ஒரு பிளேட்டில் தட்டி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் வந்து நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
இப்போ பாருங்கள், தனித்தனியாக நான் வந்து எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கிறது எப்படி அரைக்கணுமோ அரைச்சிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து நான் அரைச்சிட்டேன். அரைச்ச பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு மண் சட்டி வந்து எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம், உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சின்ன சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால இது வந்து தாளிப்பில் வந்து போட போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு வெங்காயம் இருந்தால் உங்களுக்கு போதும். ஆனால் பொடிசாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம்லாம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா மசிஞ்சு வேகணும். அப்போ தான் எந்த குழம்பு செஞ்சாலுமே உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் வந்து இது இப்படியே இருக்கட்டும். உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் ரெண்டு வாட்டி பரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த புளியை நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து இப்போ லைட்டாக கொதிச்சு வரட்டும். அந்த டைமுக்கு முன்னாடி நம்ம வந்து புளியை வந்து வச்சுருந்தோம் இல்லையா, புளியுமே கூட இந்த டைம்லேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒன்ஸ் எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். புளி வந்து பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேயே சேர்க்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு மறந்துட்டேன் அப்படிங்கிறனால நான் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மசாலா வந்து அரைச்சி செஞ்சோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மஞ்சள் வந்து நம்ம சேர்க்கவே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் என்ன மீன் வாங்கினாலுமே நீங்கள் வந்து சேம் டு சேம் அப்படியே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். இப்போ மீன் வந்து சால மீனை வந்து ஒன்றா சேர்த்துட்டோம். இப்போ சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி நல்லா வரட்டும். ஏன்னா அந்த மீன்லாம் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா அந்த முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்குமே வந்து நான் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன்.
மீன் வந்து பெரும்பாலும் ரொம்ப நேரம் வந்து போட்டு கொதிக்க வைக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வாங்குகிற மீனை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வேணால் இருக்கலாம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு அந்த மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து அப்படியே மூடி வச்சு நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சால மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.